ஓம் நமோ நாராயண. வணக்கம் அன்பர்களே. பண்டரிபுரம் மகாராஷ்டிரா மாநிலத்தின் சோலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் சந்திரபகா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த பண்டரிபுரம் கோவில் அதனுடைய மாதிரியான இரண்டாவது கோயிலாக இருப்பது நாம் தமிழ்நாட்டில். அதே பாண்டுரங்கனாக தமிழ்நாடு மாநிலத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்னாங்கூர் ஊரில் பன்னெண்டு அடி உயரத்தில் விஸ்வரூபமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கு மும்பை மகாராஷ்டிரா மாநிலத்தின் சோலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் சந்திரபகா நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ விட்டல் ருக்மணி கோயிலின் அதனை தட்சிண காசி என்று அழைக்கப்படுகிறார்கள். இதை தக்ஷண ஐசலம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இது நூற்றி இருபது அடி உயரத்தில் உள்ள கோபுரம். இது பூரி ஜெகநாத ஆலயத்தின் மாதிரி வடிவமாக கருதப்படுகிறது. ஒடிசா மாநிலத்தின் உள்ள பூரி ஜெகநாதன் கோயிலில் உள்ள அமைப்பு. இது கோயிலுக்குள் செல்லும் முன் நமது தமிழ்நாட்டின் கோபுர வாயில் மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. பின்புற உள்ள நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கோபுரம் வட இந்திய கட்டிடக்கலை பூரி ஜெகநாத் ஆலயத்தின் அங்கு ஏற்றப்பட்டிருக்கும் கொடி. இந்த கோபுரம் மட்டும் நமது தமிழ்நாட்டின் கட்டிடக்கலையை சார்ந்தது.
ருக்மணி பாண்டுரங்கனாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு வட இந்திய கட்டிடக்கலை மற்றும் பஜனை மரபு ஆகிய வட இந்திய சார்ந்த மரபு பின்பற்றப்படுகிறது. இதோ பூரி ஜெகநாத் ஆலயத்தின் கோபுரம் மாதிரி இது கட்டப்பட்டுள்ளது. இதன் அருகே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இது காசியிலிருந்து எடுத்து வரப்பட்ட பானலிங்கம் இந்த கோயிலில் உள்ளது. இந்த வீடியோவின் கடைசியாக பாண்டுரங்க ருக்மணி தரிசனம் புகைப்படம் இணைக்கப்பட்டுள்ளது. துளசியை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கி வருகின்றனர். நிச்சயம் பார்க்க வேண்டிய ஆலயம். சென்னையிலிருந்து ஒரு நூற்றி பாஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இது. ஓம் நமோ நாராயணா.